கேழ்வரகை வச்சு இவ்வளவு டேஸ்ட்டாக இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. ரொம்பவே அருமையான ஆரோக்கியமான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் ஒரு கப்பு கேழ்வரகு எடுத்திருக்கேங்க. கேழ்வரகை சுத்தமாக கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. இதை நாம் வறுத்துட்டு மிக்சியில் கூட பவுடர் பண்ணலாம். அப்படி இல்லை வீட்டில் அரைச்ச கேழ்வரகு மாவு இருந்தால் அதை கூட பயன்படுத்திக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச கேழ்வரகு மாவு இருக்குதுங்க, அதையே நான் பயன்படுத்திக்கலான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் கேழ்வரகு மாவு இல்லைன்னா கேழ்வரகை சுத்தமாக கழுவி காய வச்சு நீங்கள் மில்லில் கொடுத்தும் அரைக்கலாம், இல்லை கொஞ்சமாக அரைக்கிறதா இருந்தால் மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நாம் எடுத்து வச்ச இந்த கேழ்வரகு மாவு அதை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் போல், அதாவது நல்லா வாசம் வர அளவுக்கு நாம் இதை வறுத்துக்கணும். 2 நிமிஷம் நாம் கைவிடாமல் இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ மாவோட வாசம் நல்லா வருது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே பரப்பி விட்டுடுங்க. சூடு ஆறணும். வறுத்து வச்ச மாவு இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம மாற்றி விட்டுக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இந்த சால்ட்டை இந்த மாவில் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி மாவு வறுத்துட்டு செய்யும்பொழுது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் சேர்க்குறதுக்கு நம்ம சூடான தண்ணி தான் சேர்க்க போகிறோம். நம்ம தெளித்து விட்டு அப்படி கலந்து விட்டாலே போதும். சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு கலக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, நமக்கு மாவு உதிரியாக இருக்கணும். தண்ணி திட்டமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி உதிரியாக நம்ம கலந்து எடுத்துக்கணும். மாவு அப்படி சேர்த்து பிடிச்சா மொத்தமாக பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் அப்படியே உதிரணும். இப்போ இதில் இருக்கக்கூடிய கட்டிகளை உடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 கைகளை வச்சு நம்ம அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விட்டு உடைக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பல்ஸில் வச்சுட்டு ஒரு தடவை இல்லை 2 தடவை சுற்ற விட்டு நம்ம உடைக்கலாம். நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு உடச்சி எடுத்துக்கிறேன். இல்லைன்னா சல்லடையில் போட்டு கூட நம்ம சலிச்சு கூட கட்டியை உடச்சி எடுக்கலாம். நான் மொத்தமாக ஒரே பேட்சாக போட்டுட்டேன். பல்ஸில் வச்சுட்டு நான் ஒரு 2 தடவை தாங்க ஆன் பண்ணி ஆஃப் பண்ணேன். பாருங்கள், கட்டிலாம் உடஞ்சி நல்லா உதிரியாக நல்ல ஒரு சாஃப்டான மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நாம் எந்த மிக்சிங் பவுலில் வச்சுருந்தோமோ அதிலே மாற்றிக்கலாம். இதில் சேர்க்கறதுக்காக நான் 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேங்க. இது சர்க்கரை சேர்த்து அரைச்ச ஏலக்காய் பொடி. அதை அப்படியே தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு அப்படியே மாவில் ஒரு மிக்சிங் கொடுத்துடலாம். நல்லா மணமாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இதில் சேர்க்குறதுக்காக துருவுன தேங்காய், அதில் இருக்கக்கூடிய கருமை பகுதியெல்லாம் நீக்கிட்டு துருவி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தேங்காய் இவ்வளோ தான் சேர்க்கணுன்றது இல்லை, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி மாவில் தேங்காய் மிக்ஸ் பண்ணும்பொழுது அதுவும் சேர்ந்து நல்லாவே வெந்துடும். ஒரு மாதிரி நெஞ்சு குத்தல்லாம் இருக்காது. அந்த தேங்காய் வந்து எத்துக்கிட்டு வருது, நெஞ்சு குத்துது அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா சேர்ந்து வந்துடும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேங்காயும் சேர்த்து நம்ம கலந்துட்டோம். அடுத்ததாக இதில் பார்த்திங்கன்னா நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்தோம், அதனால் அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதை பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நீங்கள் கேட்பீங்க எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு வேக வச்சா வேகுமான்னு. தாராளமாக வேகும். ஏன்னா நம்ம ஏற்கனவே மாவை வறுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சூடான தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிருக்கோம் சாஃப்டாக. அதனால் தாராளமாக சீக்கிரமாகவே வெந்துடும். இது மாதிரி கலந்துட்டு செய்யும்பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாம் நாட்டு சர்க்கரை, தேங்காய், ஏலக்காய் பொடி எல்லாமே சேர்த்து கலந்துட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம வேக விடணும். ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ இட்லி தட்டை நம்ம வச்சுக்கலாம். இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு துளி நெய் தடவி வச்சுருக்கேன். நெய் வேண்டாம்னா எண்ணெய் தடவிக்கலாம், இல்லைனா வாழை இலை கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா காட்டன் துணியில் கூட விரிச்சிட்டு நீங்கள் அப்படியே வேக வச்சுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கரண்டி புட்டு மாதிரி செய்கிறேன். இந்த மாதிரி கரண்டியில் நாம் அள்ளிட்டு அதை அப்படியே சமன்படுத்திட்டு நாம் இட்லி தட்டில் வைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இறங்குது கரண்டியிலேருந்து. இப்போ எல்லா மாவுமே நான் கரண்டியில் எடுத்துகிட்டு 7 குடியிலையும் நான் வச்சுட்டேங்க. ஸ்டவ்வை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் வேக விட்டாலே போதுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 8 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். வெந்துருச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம கையில் மாவு எடுத்துகிட்டு சூடாக இருக்குது, இப்படி திரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள் நல்லா திரிக்க வரும். இந்த மாதிரி நல்லா ஸ்டிஃபாக திரிக்க வரும். இந்த மாதிரி திரிக்க வந்தாலே மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆற விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண புட்டு தயாராகிடுச்சுங்க. இதை நான் பார்த்தீங்கன்னா இலை போட்டு வச்சுருக்கேன் ஒரு தட்டில், வாழை இலை. அதில் தான் நான் மாற்றி விட போகிறேன். சூடு ஆற விட்டுட்டு எடுத்தோம்னா நமக்கு அப்படியே ஈஸியாக எடுக்க வரும். உடையாமல் முழுசாக வருது பாருங்கள். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் அரிசி மாவு கூட கொஞ்சம் சேர்த்துட்டு செய்யலாம். நான் வெறும் கேழ்வரகு மாவு தான் பயன்படுத்தினேன். வேணும்னா ஈக்குவல் ரேஷியோவில் அரிசி மாவு சேர்த்து கூட நம்ம செய்யலாம். இல்லைனா ஒரு கப்பு கேழ்வரகு மாவுக்கு அரை கப்பு அரிசி மாவு அந்த மாதிரியும் சேர்த்து செய்யலாம். இல்லை தனியாக இப்படியும் செய்யலாம். எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சூடு ஆறட்டும்னு சொல்லிட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லாவே எடுக்க வரும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய கேழ்வரகு மாவை வச்சு அருமையான ஆரோக்கியமான நம்ம breakfast and dinner recipe ready பண்ணியிருக்கோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ புட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் பார்க்கும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் உங்களுக்கு உதுத்து காட்டுறேன். இந்த மாதிரி அப்படியே உதுத்து விட்டுட்டு நாம் சாப்பிட வேண்டியது தான். சாப்பிடும்போது உதுத்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம முன்னாடியே உதுத்து வச்சிட்டோம்னா சூடு ஆறிடும். அதனால் சாப்பிடும்போது அப்படியே உதுத்து விட்டுட்டு கொஞ்சமாக அப்படியே அள்ளி சாப்பிட்லாம். நான் உங்களுக்காக டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த இனிப்பும் கரெக்டாக இருக்குது, தேங்காய் துருவலோட அளவும் கரெக்டாக இருக்குது, ஏலக்காயோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா தெரியுது, ராகி மாவும் நல்லாவே வெந்திருக்குதுங்க. ஓவராலாக சொன்னால் டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குது. புட்டு ரொம்பவே பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.